Hi friends, welcome to Mr. Thozha. 6 8 Sri Sakthi SS 427. இந்த ட்ரா நம்பரில் ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வரும். அதனால் ஏபி பிசி ஏசி 27 72 42 24 47 74. Single board A board 2 7 9 support 9. B board 8 6. C board 0 2. All board 2 8 0. Box 250 all board box. நீங்கள் ஆல் போர்டுக்குள்ளே ப்ளே பண்ணுங்கள், பாக்ஸ் கூட ப்ளே பண்ணுங்கள். எப்படி பார்த்தாலும் 2 7 0 8. இது strong number, strong number. AB 28 6 78 6. BC 80 82 60 62. AC 20 22 70 72.
ABC 28 82 72 27 78 87. இதை டைரெக்டாக ப்ளே பண்ணுங்கள். இது ஏபிபிசிஏசி அந்த மாதிரி ப்ளே பண்ணுங்கள். ABC 3 digit 2 digit 280 82 60 62 200 780 82 60 62. Box. All the best friends.